Praise the Lord. எல்லாரும் சந்தோஷமா இருக்கிறீங்களா? கர்த்தர் நமக்கு கொடுத்த இந்த புதிய நாளுக்காக கர்த்தரை ஸ்தோத்திரிக்கிறேன். இந்த காலை நற்செய்திக்கு உங்களை வரவேற்கிறேன். இந்த நாளுக்குரிய வார்த்தையை நாம் கேட்க போகிறோம். 2 நாளாகமம் 15ஆம் அதிகாரம் 7வது வசனம், நீங்களோ உங்கள் கைகளை நெகிழ விடாமல் திடன் கொள்ளுங்கள், உங்கள் கிரியைகளுக்கு பலன் உண்டு என்றான். பாருங்கள், ஒரு அழகான ஒரு வார்த்தை. நீங்களோ உங்கள் கைகளை நெகிழ விடாமல் திடன் கொள்ளுங்கள். யார் யாருக்கு சொல்லப்பட்டதென்றால், அசரியா என்கிற தீர்க்கதரிசி ஆசா என்கிற ராஜாவின் இடத்துல சொல்லுகிறான், நீங்கள் உங்கள் கைகளை நெகிழ விடாமல் திடன் கொள்ளுங்கள். அந்த ஆசா அரசாண்ட வருஷத்தில் அந்த தேசத்தில் சமாதானம் இல்லை. பாருங்கள், உள்ளே போகிறவர்களும் வெளியே வருகிறவர்களிடத்துல சமாதானம் இல்லை, ஆசாரியன் இல்லை, வேதம் இல்லை. பாருங்க, எந்த இடத்துல ஆசாரியனும் வேதமும் இல்லையோ அங்கே சமாதானம் இருக்காது. கர்த்தருடைய வசனம் இருக்கிற இடத்திலே சமாதானம் உண்டு. அப்பொழுது அசரியா தீர்க்கதரிசி சொல்லுகிறான், நீங்கள் உங்கள் கைகளை நெகிழ விடாமல் திடப்படுத்துங்கள். இன்றைக்கு பாருங்க, சில நேரத்தில் நம்ம தேசத்தின் சூழ்நிலைகளை பார்க்கும் பொழுது ஏன் இப்படி நடக்கிறது, ஏன் எங்கு பார்த்தாலும் சமாதானம் இல்லை, இந்த கடைசி நாட்களாக இருக்கிறது, ஆனாலும் இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில் நாங்கள் இருக்கிறோமே, எங்கள் குடும்பங்களில் சூழ்நிலைகள் மத்தியில் இந்த சூழ்நிலைகளை சந்திக்கிறோமே என்று ஒருவேளை யோசித்து கொண்டிருப்பீர்களே, ஆனால் இந்த வார்த்தை கவனமாய் கேளுங்கள். உங்கள் கைகளை நெகிழ விடாமல் திடப்படுத்துங்க. உங்கள் கைகள் பலனடையட்டும், உங்கள் கைகள் உயரட்டும், உங்கள் கைகள் ஜெபங்களை ஏறெடுக்கட்டும், உங்கள் கைகள் கர்த்தரை நோக்கி உயர்த்தப்படட்டும். ஏனென்றால் உங்கள் கிரியைகளுக்கு பலன் உண்டு. நீங்கள் என்ன செய்கிறீங்களோ, இன்றைக்கு நீங்கள் என்ன விதைக்கிறீங்களோ அதற்குரிய பலன் உண்டு. ஒரு நாள் நீங்கள் மறந்து போயிடக்கூடாது. உங்கள் கிரியைகளுக்கு பலன் உண்டு. இந்த நாட்களில் நம்ம என்னென்ன காரியங்களை தியாகம் செய்து நம்ம ஆண்டவருடைய ராஜ்யத்திற்கென்று ஓடுகிறோமோ, செபிக்கிறோமோ, அந்த கிரியைகளுக்கு பலன் உண்டு. பாருங்கள், அந்த தீர்க்கதரிசி அழகா சொல்லுகிறார், உங்கள் கிரியைகளுக்கு பலன் உண்டு. இந்த நாட்களில் கிரியைகள் கவனமாய் கர்த்தருடைய கிரியைகளை செய்யுங்க. ஒவ்வொரு நாள் அவருக்கு பிரியமானதை செய்யுங்க. ஜெபிப்போம், வசனத்தை சொல்லுவோம், விதைப்போம், குடும்பத்தை ஆசீர்வதிப்போம், நம்ம ஜீவனை பேசுவோம். நம்முடைய கிரியைகளை ஆண்டவர் கவனிக்கிறார். அதற்கு ஏற்ற பலனை அவர் தருவார். எந்த மனுஷன் பாருங்க சோர்ந்து போகாம, வெயில் வந்தாலும் கால சூழ்நிலை மாறினாலும் மாறாவிட்டாலும், எந்த மனுஷன் அந்த வயல் நிலத்துல போய் அவன் உழுகிறானோ, அவன் அந்த வேலை செய்கிறானோ, அவன் ஒரு நாளிலே அந்த வயலிலிருந்து அவன் பலனை காண்பான். அவன் நிச்சயமா பாருங்க, அந்த வயலிலிருந்து அவன் பலனை காண்பான். அதை போல இன்றைக்கு கிரியை செய்து கொண்டிருக்கிற ஒவ்வொருடைய வாழ்வை நான் விசுவாசத்தோடு சொல்றேன், கர்த்தர் பலனை தருவார். இன்னைக்கு கண்ணீர் வடித்து ஜெபிக்கிறீர்களே ஆனால் அதற்குரிய பலனை தருவார். இன்னைக்கு நீங்க 2-3 ஆத்துமாக்களுக்கு நீங்க வார்த்தைகளை சொல்லி அவர்களை சபைக்கு கொண்டு வாரீங்கன்னா கர்த்தர் பலனை தருவார். இன்னைக்கு முட்டு முடக்கி தேசத்திற்காக ஜெபிக்கிறீங்க, குடும்பத்திற்காக ஜெபிக்கிறீங்கன்னா ஆண்டவர் அதை மறப்பதில்லை. ஆண்டவர் அதற்குரிய பலனை தருவார். உங்களுடைய கிரியைகளை அவர் கவனிக்கிறார். நம்முடைய கிரியைகளுக்கு அவர் பலனை தருவார். அந்த கிரியைகளை மட்டும் சோர்ந்து போயிட வேண்டாம். உழைப்போம், கர்த்தருக்காக ஓடுவோம். உங்கள் கைகளை நெகிழ விடாமல் திடபலன் அடைந்து எழும்புங்கள். கர்த்தர் உங்களுக்காக பலனை வைத்திருக்கிறார். உங்களுக்காக செபிக்கிறேன். பரிசுத்த பிதாவே, இந்த வார்த்தை கேட்ட ஒவ்வொருவரையும் ஆசீர்வதித்து திடப்படுத்தி பலனை காண உதவி செய்யும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். God bless you.